வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். சுரங்கத்துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாட்டின் வளர்ச்சிக்கான உந்து சக்தியாக தொழில்நுட்பம் திகழ்கிறது என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். நோய் தடுப்பு குறித்து பள்ளி மாணவர்கள் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் திட்டம் இன்று தொடங்கப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். தமிழகத்தில் ஐம்பத்தைந்து ஐ ஏ எஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். செஷல்ஸ் சர்வதேச குத்துச்சண்டை போட்டியில் இந்தியா மூன்று தங்கம், மூன்று வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். சுரங்கத்துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், இது தொடர்பாக சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி எழுதியுள்ள கட்டுரையையும் பகிர்ந்துள்ளார். சுரங்க ஒதுக்கீட்டில் வெளிப்படைத்தன்மை உறுதி செய்யப்பட்டிருப்பதாக அந்த கட்டுரையில் திரு கிஷன் ரெட்டி கூறியுள்ளார். கூட்டாட்சி தத்துவத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் மாநில அரசுகளோடு இணைந்து தமது துறை செயல்பட்டு வருவதாகவும் அமைச்சர் அதில் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் வளர்ச்சிக்கான உந்து சக்தியாக தொழில்நுட்பம் திகழ்கிறது என்று மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமது துறையின் பதினோரு ஆண்டு சாதனைகள் குறித்து எடுத்துரைத்தார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு உயிரி தொழில்நுட்ப புத்தொழில் நிறுவனங்கள் ஐம்பது மட்டுமே செயல்பாட்டில் இருந்ததாக அவர் தெரிவித்தார். தற்போது இதன் எண்ணிக்கை பத்தாயிரத்திற்கும் கூடுதலாக அதிகரித்துள்ளது என்றும் அவர் கூறினார். புதிய இந்தியாவை உருவாக்குவதில் நிர்வாக சீர்திருத்தங்கள், புதுமை கண்டுபிடிப்புகள் மற்றும் அறிவியல் துறை முக்கிய பங்கு வகிப்பதாக டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்தார். அரசு நிர்வாகத்தை செம்மைப்படுத்துவதில் பேரவையின் மதிப்பீட்டுக் குழுக்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா கூறியுள்ளார். நாடாளுமன்றம் மற்றும் சட்டப்பேரவைகளின் மதிப்பீட்டுக் குழுக்கள் பங்கேற்ற இரண்டு நாள் தேசிய மாநாட்டை இன்று மும்பையில் தொடங்கி வைத்து அவர் பேசினார். நிர்வாக சீர்திருத்தங்களை மேற்கொள்வதிலும் இக்குழுக்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக திரு ஓம் பிர்லா தெரிவித்தார். நோய் தடுப்பு குறித்து பள்ளி மாணவர்கள் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் திட்டம் இன்று தொடங்கப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். இன்று சென்னையில் இத்திட்டத்தை தொடங்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
பள்ளி மாணவர்கள் மூலம் ஒரு கோடி குடும்பங்களுக்கு நோய் தடுப்பு பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் திட்டம் இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற பள்ளிகளில் இந்த திட்டத்தை தொடங்குவதன் மூலம் விழிப்புணர்வு இல்லாததால் ஏற்படும் நோய் அதிகரிப்பை குறைப்பதற்கும் உரிய மருத்துவ சேவைகள் கிடைப்பதை உறுதி செய்வதற்கும் இந்த திட்டம் பெரிய அளவில் உறுதுணையாக இருக்கும். அரசு மற்றும் அரசு உதவி பெறுகிற பதினாறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஆறு பள்ளிகளில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயில்கிற ஐம்பது லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் மாணவர்களுக்கு தேசிய சிறார் நலத்திட்டத்தின் மூலம் மருத்துவ அலுவலர்களால் மூன்று மாதத்திற்கு ஒருமுறை நோய் தடுப்பு குறித்த பயிற்சி வழங்கப்படவிருக்கிறது.
தமிழகத்தில் ஐம்பத்தைந்து ஐ ஏ எஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி உயர்கல்வித்துறை செயலாளராக திரு சங்கர் நியமிக்கப்பட்டுள்ளார். பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் திருமதி கிரேஸ் பச்சாவ் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத் துறையின் கூடுதல் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதேபோல் நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் உமா சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் கூடுதல் செயலாளராக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். மதுரை மாவட்ட ஆட்சியர் திருமதி சங்கீதா சமூக நலத்துறை இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளார். மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாட்டில் ஐந்து லட்சம் பேர் பங்கேற்றதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். இன்று கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சிறு அசம்பாவிதமும் இன்றி இந்த மாநாடு நடைபெற்றதாக தெரிவித்தார். தாய்மொழி பயன்பாட்டிற்கு ஊக்கமளிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை ஆர் எஸ் எஸ் தலைவர் திரு மோகன் பாகவத் வலியுறுத்தியுள்ளார். இன்று கோவையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், வேளாண் உற்பத்தி அதிகரிக்கப்பட வேண்டும் என்றார். உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை பயன்படுத்துவதற்கு மக்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். சுற்றுச்சூழலை பாதுகாக்க அனைவரும் பங்களிக்க வேண்டும் என்றும் திரு மோகன் பாகவத் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
தேர்தல் நடவடிக்கைகளை முறையாக மேற்கொள்வதற்கு பயிற்சிகள் அவசியமாகிறது என்று தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமார் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் மற்றும் கண்காணிப்பாளர்களுக்கான பயிற்சி முகாமை தொடங்கி வைத்து அவர் பேசினார். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி தேர்தல்கள் மற்றும் வாக்காளர் பட்டியல் தயாரிப்பு பணிகள் முறையாக நடைபெறுவதை உறுதி செய்யும் பொருட்டு இந்த பயிற்சி அளிக்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். சர்வதேச அளவில் இந்தியாவில்தான் தேர்தல்கள் வெளிப்படைத்தன்மையுடன் நடத்தப்பட்டு வருவதாகவும் திரு ஞானேஷ்குமார் கூறினார். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த ஐந்து தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு ஓரிரு இடங்களிலும், அதற்கடுத்த இரண்டு நாட்களுக்கு ஒரு சில இடங்களிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வடக்கு ஆந்திர கடலோர பகுதிகள், மத்திய மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும், மத்திய மற்றும் வடக்கு அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குஜராத் கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது. நாளை இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் ஒரிசா கடலோர பகுதிகள் மற்றும் மத்திய மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும், மத்திய மற்றும் வடக்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் இந்த நாட்களில் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். மதுரை மாவட்டம் செட்டிக்குளம் ஊராட்சியில் புதிய சமுதாய கூடத்தினை வணிக வரித்துறை அமைச்சர் திரு மூர்த்தி இன்று திறந்து வைத்தார். அரியலூர் மாவட்டம் செந்துறையில் நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளை போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் இன்று தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் மனுக்கள் மீது உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்குமாறு ஆட்சியர் திருமதி அழகுமீனா அலுவலர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். பெரம்பலூர் மாவட்டத்தில் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் பயன்பெற விண்ணப்பித்தவருக்கு பதினைந்து நிமிடத்தில் அதற்கான அடையாள அட்டையை ஆட்சியர் திருமதி கிரேஸ் பச்சாவ் வழங்கினார். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பொதுமக்களுக்காக மனுக்கள் எழுதி கொடுப்பவர்களின் குறைகளை ஆட்சியர் திரு சரவணன் கேட்டறிந்தார். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் தேசிய மாணவர் படை சார்பில் போதைப்பொருள் தீமை குறித்த விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். செஷல்ஸ் சர்வதேச குத்துச்சண்டை போட்டியில் இந்தியா மூன்று தங்கம், மூன்று வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. மாஹேயில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் ஐம்பது கிலோ எடைப்பிரிவில் ஹிமான்ஷு சர்மாவும், ஐம்பத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் ஆஷிஷ் முட்சானியாவும், தொன்னூறு கிலோ எடைப்பிரிவில் கௌரவ் சௌஹானும் தங்கப்பதக்கம் வென்றனர். அறுபது கிலோ எடைப்பிரிவில் அன்மோலும், அறுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் ஆதித்ய யாதவும், எழுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் நீரஜும் வெள்ளிப் பதக்கம் வென்றனர். எழுபது கிலோ எடைப்பிரிவில் கார்த்திக் தலால் வெண்கலப் பதக்கம் வென்றார். பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய ஜூனியர் மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஆதித்யா திலீப் ஜாதவ் மற்றும் ஹர்தீப் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர். வியட்நாமில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் நாற்பத்தெட்டு கிலோ எடைப்பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் ஆதித்ய திலீப் ஜாதவ் பனிரண்டு நான்கு என்ற புள்ளிக்கணக்கில் கிர்கிஸ்தானின் அப்துல் அசீஸ் ஐபிகோவிச் மொமினோவை வென்றார். நூற்று பத்து கிலோ எடைப்பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் ஹர்தீப் ஏழு மூன்று என்ற புள்ளிக்கணக்கில் கிர்கிஸ்தானின் உமர் ஆர்மனோவை வென்றார். தாய்லாந்தில் நடைபெற்று வரும் ஆசிய கோப்பை மகளிர் கால்பந்து தகுதிச் சுற்றுப் போட்டியில் இந்தியா பதிமூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் மங்கோலியாவை வென்றது. பியாரி ஜாசா ஐந்து கோல் அடித்தார். உஸ்பெகிஸ்தான் செஸ் கோப்பைக்கான போட்டியின் நான்காவது சுற்று முடிவில் இந்தியாவின் பிரக்ஞானந்தா நான்காவது இடத்தில் உள்ளார். தாஷ்கண்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இதுவரை அவர் மூன்று புள்ளிகளை பெற்றுள்ளார். ஆசிய ஸ்குவாஷ் இரட்டையர் சாம்பியன் போட்டி இன்று மலேசியாவில் தொடங்கியது. ஒலிம்பிக் தினம் இன்று கொண்டாடப்பட்டது. இங்கிலாந்துக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் நான்காம் நாளான இன்று உணவு இடைவேளையின் போது இந்தியா இரண்டாவது இன்னிங்ஸில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஐம்பத்து மூன்று ரன் எடுத்துள்ளது. லீட்ஸில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் கே எல் ராகுல் எழுபத்தி இரண்டு ரன்னுடனும் ரிஷப் பந்த் முப்பத்தோரு ரன்னுடனும் களத்தில் உள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். சுரங்கத்துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாட்டின் வளர்ச்சிக்கான உந்து சக்தியாக தொழில்நுட்பம் திகழ்கிறது என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். நோய் தடுப்பு குறித்து பள்ளி மாணவர்கள் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் திட்டம் இன்று தொடங்கப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். தமிழகத்தில் ஐம்பத்தைந்து ஐ ஏ எஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். செஷல்ஸ் சர்வதேச குத்துச்சண்டை போட்டியில் இந்தியா மூன்று தங்கம், மூன்று வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.